பாஜக வந்து ஒரு மத ரீதியான ஒரு விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறாங்க.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எல்லாரும் ஒரு சமுதாய மக்கள், ஒரே மக்களாக வாழ்கிறோம்.
ஆமாம் சார், அவங்க ஓட்டு போடுவாங்க, யாருக்கு போடணுமோ அவங்க சொல்லி தடை பண்ணுறதுக்காக தான் தடியடி விரட்டியிருக்காங்க.
முஸ்லீம்கள் இருந்தால் அவங்க அவங்க லேசில் விட மாட்டாங்க. இது சும்மா இருக்குல்ல, தேவையில்லாத பிரச்சனை இது. அவங்க ஓட்டு வந்து எங்கே மாற்றி போட்டுற போகிறாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அது அந்த மாதிரி.
அவங்க வாக்களிக்க போனவங்களை அடித்தது ரொம்ப மாபெரும் தவறு. அவங்களுக்கு அவங்க தக்க தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும்.
அந்த பக்கத்தில் அப்படி தான் பண்ணி ஆகணும். தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே சமத்துவமாக இருக்கிறோம்.
இல்லை, அது தடியடி நடத்துகிறது தப்பு தான் சட்டப்படி. யாராக இருந்தாலும் வாக்களிக்கிறது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட உரிமை. அதை வாக்களிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இதுதான் எங்களோட கருத்து.
உத்தரப்பிரதேசத்தில் வாக்களிக்க போன முஸ்லீம் மக்கள் நிறைய பேர் போயிருக்காங்க. அவங்கள வந்து தடியடி நடத்தி அவங்கள வந்து போலீஸார் வந்து விரட்டியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எங்கே நடந்தது அந்த மேட்ரு? ஊபி உத்தரப்பிரதேசத்தில்.
உத்தரப்பிரதேசம்.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சி வந்து பாஜக ஆட்சி நடக்குது. ஏன்னா இப்போ ஊபியில் வந்து பாஜக ஆட்சி நடக்கும்போது பாஜக ஆட்சினால ஒரு அராஜக ஆட்சின்றதை வந்து வெளிப்படுத்துறது தான் இது. பாஜக ஆட்சினா வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு உதாரணம் தான் இது. ஆனாலும் வந்து ஓட்டு போடவங்களும் அது முஸ்லீமை தான் வந்து தனித்து தாக்கணுன்ற இது வந்து ஒரு மதத்தை சார்ந்து போகுது. இப்போ பாஜக வந்து ஒரு மத ரீதியான ஒரு விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறாங்க. இப்போ மக்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த பொதுப்படியான அந்த விஷயத்தை பார்க்கும்போது அதாவது பாஜக வந்து மொத்தமாக டோட்டலாக வெளியே தூக்கி போடணும் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து முன்னெடுக்கிறாங்க. அதனால் இது பாஜக வந்து இனி இந்த வருஷத்தோடு அவங்க எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் நம்ம வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? முஸ்லீம்களை அடிச்சு தடியடி ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி
அவங்க ஆரம்ப காலத்துலேருந்தே மோடி வந்து கேடி. அவர் அவருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்களை கண்டாலும் அவங்க அவங்க என்ன நம்ம நம்ம இது கிடையாதுப்பா. அவர் அவர் வந்து ஹிந்தி பேசக்கூடியவர், பார்ப்பனரை ஒத்து போனவர். அதனால் முஸ்லீம்கள் முஸ்லீம் சாதாரண ஆளுகளாக அவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க நல்லவங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து நம்ம தமிழ் ஆளுங்களோட நம்ம நம் அவங்க வீட்டு பிரியாணி நம்ம வீட்டில், நம்ம வீட்டு சாம்பார் சாதம் அவங்க வீட்டில், அப்படி நம்ம ஒன்றா ஒத்துமையாக வாழ்கிறோம். மாட்டுக்கறி தின்னுவோம், ஆட்டுக்கறி தின்னுவோம், கோழிக்கறி தின்னுவோம், எதை வேணால் நம்ம திம்போம். இவனுங்களுக்கு வேண்டாம்னா வேணான்னு கம்முன்னு இருக்க வேண்டியதுதான். அதை விட்டுட்டு முஸ்லீம்களுக்குன்னா அவங்க அவங்க லேசில் விட மாட்டாங்க. இது சும்மா இருக்குல்ல, தேவையில்லாத பிரச்சனை இது. அவங்க ஓட்டு வந்து எங்கே மாற்றி போட்டுற போகிறாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அது அந்த மாதிரி.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து வாக்களிக்க போன முஸ்லீம் மக்களை வந்து போலீசார் வந்து தடியடி நடத்தி விரட்டியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
தப்பு தான் மாறு. வாக்களிக்க வந்த மக்களை அடிக்கிறது ரொம்ப தவறு, மாபெரும் தவறு.
மோடிஜி அவங்க வந்து கடந்த பத்து வருடமாக வந்து வந்ததுலேருந்து முஸ்லீம்க்கு எதிராக சில வன்முறைகள் வந்து தூண்டப்பட்டுள்ளதாக இருக்குது.
அவங்க வந்து முஸ்லீம்க்கு எதிராக வந்து நிறையா கருத்துக்களை வந்து செய்கிறாங்க. என்ஆர்சி என் அந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முஸ்லீம்க்கு எதிராக பார்க்குறத பார்க்குறோம். அதே மாதிரி பாபர் மசூதி இந்த ஒரு இடிப்பு கூட, அயோத்தி ராமர் கோயில் இந்த மாதிரி விஷயங்களும் வந்து முஸ்லீம்க்கு எதிராக. இதே போல் வந்து வந்துன்னா இந்த பத்து வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் வந்து ஒடுக்கி ஆளணும் சொல்லி தான் அவங்களுடைய ஒரு எண்ணங்களாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாநிலங்களோட வந்து ஒப்பிடும்போது உத்தரப்பிரதேஷ் இந்த மாதிரி வடநாடு சைடு ஃபுல்லாக வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
இல்லை, அது தடியடி நடத்துகிறது தப்பு தான் சட்டப்படி. யாராக இருந்தாலும் வாக்களிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. எல்லா அது வந்து
இல்ல, அவங்களுடைய ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டெலாம் பிடுங்கி வச்சுட்டு இதை தடியடி நடத்தியிருக்காங்க.
ம் சட்டப்படி அது தப்பு தான் அது.
இதுக்கு
ஏன்னா யார் வாக்களிக்கிறது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட உரிமை. அதை வாக்களிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இதுதான் எங்களோட கருத்து.
அப்போ ஆதார் கார்டெலாம் அவங்க எடுத்து வைக்க பிடுங்கக்கூடாது. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க முன் முஸ்லீம்கள் வந்து இந்துக்கள் தான், புரியுதுங்களா? அவங்க வந்து இந்த நாட்டை சேர்ந்தவங்க தான். அவங்க வந்து பாகிஸ்தான் இது சவுதியிலிருந்தோ துபாயிலிருந்தெல்லாம் அவங்க வரலை. அவங்க வந்து மதம் மாறின மாறப்பட்டவங்க தான். ஆதி ஆதியில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு தலைமுறை பார்த்தோம்னா அவங்களாம் இந்துக்கள் தான் அவங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அரசியல் பெரும்பான்மையாக இப்போ இந்த ஏரியாவில் முஸ்லீமோ இந்தோ அதிகமாக இருந்தால் அதில் யார் வந்து சிறுபான்மையாக இருக்கிறாங்களோ அவங்கள அடித்து விரட்டுறது அரசியலுடைய இயல்பு தான்.
இல்ல, தொடர்ந்து முஸ்லீம்களையே குறிவைக்கிறது பிஜேபியை பொறுத்தவரை
அது ஒரு ஆர்எஸ்எஸ், அது ஒரு தனி இயக்கம். அவங்க வந்து இந்துக்களுக்கு வேலை செய்கிறன்ற ஒரு பேரில் ஒரு
முஸ்லீம்ங்க பாப்புலேஷன்லாம் அதிகமாக இருக்குது சார் உத்தரப்பிரதேசத்துலலாம். அங்கே ஃபுல்லாக முஸ்லீம் பாப்புலேஷன் தான் அதிகம். அதனால் எலெக்ஷனில் ஓட்டு போட்டால் முக்கால்வாசி அவங்க தான் ஜெயிப்பாங்க. பத்தாததுக்கு அந்த மசூதியெல்லாம் இடிப்பு இதெல்லாம் பண்ணதெல்லாம் காரணமே அதுதான்.
அவங்க வாக்களிக்க போனவங்கள அடித்தது ரொம்ப மாபெரும் தவறு. அவங்களுக்கு அவங்க தக்க தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும்.
பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலே முஸ்லீம்லேயும் கிறிஸ்டின்லேயும் ஓரம் கட்டுவாங்க. காரணம் என்னென்னா, இவங்களுக்கு ஆப்போசிட்டான ஆட்சி தான் அவங்க நடத்துவாங்க. அவங்க வந்து நம்ம முஸ்லீம்லாம் வந்து நம்ம ஓட்டு போட மாட்டாங்க, அதேமாரி நம்ம இவங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் தான் அவங்க பண்ணுறது.
ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம இந்தியா வந்து நம்ம இந்து நாடாக தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இந்து இந்து நாடாக வந்து இந்தியா வந்து இருக்க முடியாது. ஏன்னா வந்து நம்ம பல பல மதங்களை வந்து கொண்ட நாடு தான் வந்து இந்தியா. ஆனால் இவங்க எப்படி மாற்றணும்னு நினைக்கிறாங்கன்னா, இப்போ யூபியில் வந்து நாங்கள் மொத்தமே வந்து இந்தியானா நாங்கள் ஹிந்தி தான் மொத்தமாக இருக்கணும், மற்ற இதெல்லாம் வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு அராஜக ஆட்சின்னு தான் சொல்ல முடியும். ஆக்சுவலாக அந்த ஆட்சிக்கு நம்ம எவ்வளோ முடிவு கட்டுறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம ஒரு நல்ல ஆட்சி இப்போ காங்கிரஸை வந்து நம்ம முன்னெடுக்கணுன்றதுக்கு தான் இது ஒரு அர்த்தம்.
ஆமாம் சார், அவங்க ஓட்டு போடுவாங்க. யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு தான் போடுவாங்க.
இவங்க வந்து நம்மளுக்கு போட மாட்டாங்க, வேறு யாருன்னா போடுவாங்க சொல்லி அதை தடை பண்ணுறதுக்காக தான் தடியடி பண்ணி விரட்டியிருக்காங்க.
தடி. மோடி ஒரு பிரச்சார கூட்டத்துல சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா உங்ககிட்ட இருக்கிற ஒரு மாடை வந்து புடுங்கிப்பாங்க.
இவர் ஓட்டு போட விடலையே, அப்புறம் மாட்டை பிடிங்க என்ன பண்ணுறது? முதல்ல ஓட்டை போட விட்டா இவரே இவரே முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்களோட ஓட்டை போட விடலை.
உங்ககிட்ட
அதுக்கப்புறம் மா மாட்டை பிடிங்க என்ன பண்ணுறது? மாடு அதான் மாட்டுக்கு தின்றாங்க அப்படின்னு ஒரு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க முன்னாடி. அவங்க இதே தின்ட்டு போகிறாங்க. உனக்கு என்ன வந்தது? மாடு ஆடு கோழி திங்க தானே வச்சுருக்காங்க.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எல்லோரும் ஒரு சமுதாய மக்கள், ஒரே மக்களாக வாழ்கிறோம். தொப்புள் கொடி உறவாக வரோம். இந்துக்களாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் இங்கே ஏற்றத்தாழ்வும் யாரும் கிடையாது. ஜாதி மதம் இந்த பேர்லாம் கிடையாது. ஒரு முஸ்லீமுக்கு இருந்தாலும் ஒரு இந்துக்கள் ஓடி வருவான், ஒரு இந்துக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு இந்து ஒரு கிறிஸ்டின் ஓடி வருவான். இந்த மாதிரி ஒரு ரீதியில் இங்கே வந்து மதத்தோடைய வச்சு அரசியல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அப்படி தான் சில ஒரு நூறு சதவீதத்தில் வந்து ஒரு பத்து சதவீதம் வந்து ஆர்எஸ்எஸ் இந்த பிஜேபி இந்த மாதிரி அந்த இவங்க தான் இருப்பாங்க தவிர மற்ற எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க.
அந்த பக்கத்தில் அப்படி தான் பண்ணி ஆகணும். தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே சமத்துவமாக இருக்கிறோம். இங்கே வந்து கோயம்புத்தூர் பிரச்சனையை கூட சில வாட்டி கிளப்பிட்டாங்க. ஆனால் முடியாது. காரணம் என்னென்னா இங்கே வந்து இந்துக்கள் தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் ஒற்றுமையாக இருக்காங்க, முஸ்லீம்களும் அதே மாதிரி ஒற்றுமையாக இருக்காங்க. இங்கே வந்து அதிகம் வன்முறைக்கான இடமும் இல்லை. ஏதோ ஒரு இடத்துல நடந்திருக்கு. அது காரணம்னா வட மாநிலத்தில் வந்தவங்க தான். அதை மனசில் வச்சு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே பேசாத வட மாநிலத்தில் போய் அதை பற்றி பேசுறது, மதவாதத்தை உருவாக்கி.
வட வடநாட்டவர்கள் இல்லாமல் நாலு மாநிலத்தில் யார் வந்தாலும் ச சந்தோஷம்தான். ஏன்னா வடக்கனுங்க வந்தாக்க இது இப்படியே தான் இருக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. மத உணர்வு எங்களுக்கு கிடையாது, நாங்கள் மதம் சார்ந்தவங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு மதத்துக்கு எதிராக நடக்கிறது தான் இன்றைக்கி திராவிடம். இன்றைக்கி வந்து வடலூரில் பார்த்தீங்கன்னா சர்வதேச மையங்கிற பேரில் அது ஒரு பயங்கர கொள்ளை. இது இப்போ தோண்டனாக்கா உள்ளே ஏதோ ஆதி காலத்து கட்டடங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை அப்படியே மண்ணை போட்டு மூடிட்டு அடுத்தது தோன்றுறாங்க. இது அவங்களுடைய பரம்பரை கொள்ளை.
மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
எங்கே இருக்குது? கிடையாது. இந்திய கூட்டணி தான் வரும். அது யார் பிரைம் மினிஸ்டருங்கிறத தமிழக முதல்வர் தீர்மானம் பண்ணுவார். அவர் தான் தீர்மானம் பண்ணுவார் யார் முதலமைச்சருங்கிறத, யார் பிரைம் மினிஸ்டருங்கிறத. அது நம்ம சொல்லக்கூடாது. அது வந்து இந்திய கூட்டணியோடது, அது நம்ம சொல்லுவோம். யார் வச்சுக்கலாம். ஆனால் இவங்க வர முடியாது. இனிமேல்ட்டு ஜனங்க பூரா தெளிவாக இருக்காங்க.
மறுபடியும் பிஜேபி ஆட்சி அமைக்க, மறுபடியும் பிஜேபி ஆட்சி பிடிக்க முடியாது.
முடியாது, முடியவே முடியாது. தெளிவாக இருக்காங்க மக்கள், தெளிவாக ஓட்டு போடுவாங்க. இவங்களுக்கு என்ன பயம்? நேற்று கூட ஓட்டு போடும்போது ஏன் பிடுங்கி வச்சுருக்காங்க? எங்கள் முஸ்லீம் ஓட்டெல்லாம் அவங்களுக்கு விழுந்துட போதோ, நமக்கு விழுகாமல் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் பிடுங்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா?
மீண்டும்னா ஆல்ரெடி பத்து டென் இயர்ஸ் ஆண்டுட்டாங்கல்ல, போதும், அடுத்தவங்களுக்கு வழி விடுறது பெஸ்ட்டு. ஒருத்தரே ஆண்டுட்டு இருக்கிறது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லதில்லை. அடுத்தவங்க வந்து மாறி வந்தால் தான் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும்.
அஹ் ராகுல் காந்தி வந்தா எப்படி இருக்கும் ஆட்சின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எப்படி இருக்கும்ன்றது ரெண்டாவது பட்சம். இப்போ பொறுத்த வரைக்கும் பத்து வருஷம் பிஜேபி ஆண்டுட்டாங்க, திருப்பி காங்கிரஸ் ஆண்டா நல்லாயிருக்கும்.
அவங்க நல்லா பண்ண மாட்டாங்கம்மா, அது வேஸ்ட்டு.
ராகுல் காந்திக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா.
அவர் தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். ராகுல் காந்தி தாராளமாக பண்ணலாம். அது
மோடி என்ன காரணத்துக்காக இருக்கிறது? குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்கள் வந்து ரொம்ப அவர் மேல
எல்லாருமே அப்படிதாம்மா பேசிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மொத்த பேரும் அவ்வளோ அது என்ன இதுதான் பேசிக்கிறாங்க. என்ன ஏதுன்னு நமக்கு ஒன்றும் சரியாக புரியல. இருந்தாலும் அவரை வந்து எல்லாம் வெறுக்க தான் செய்கிறாங்க.
உள்ள மாற்றத்தை அது ஏற்படுத்துகிறார். காரணம் என்னென்னா, இவங்களுக்குள்ள பாகுபாடை உருவாக்கி நம்ம குளிர் காயலான்ற ஒரு திட்டத்தில் இருக்கிறார்.
வேறுபாடை உருவாக்கி
அதான் இதில் நம்ம குளிர் காயலாம், குளிர் காய்ஞ்சாக்க நமக்கு இந்துக்கள் ஓட்டுக்கு பூரா நமக்கு வந்துடும், இந்த இந்துக்களுக்கு நம்ம மட்டும்தான்ற மாதிரி அவர் கொண்டு போகிறாரு. இந்துக்களில் எல்லாரும் இருக்காங்க, எல்லா கட்சிக்காரரும் இருக்காங்க. அதில் யார் யாருக்கு ஓட்டு விழுதோ நம்ம நடத்துகிற நல்வழியை தான் மக்கள் கடைப்பிடிப்பாங்க. ஆனால் மோடி வந்து பண்ணுறதெல்லாம் அராஜகம்.
வாய்ப்பு இருக்குதுன்னா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வலுத்தவன் ஜெயிப்பான். எவன்கிட்ட பத்து பேர் அடியாள் அதிகமாக இருக்கிறான்னா அவன் ஜெயிப்பான். இதுதான் அரசியல். இது வந்து மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கிறதே கிடையாது. என்னைக்கு சுதந்திரம் வந்ததோ, காமராஜர் என்னைக்கு போனாரோ அன்னையிலேருந்து அடியாட்களை வச்சு தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னை வரைக்கும்.
பாஜக மறுபடியும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்றீங்களா? மீண்டும் ஆட்சி அமைக்க வாய்ப்பு
மிரட்டி இது பண்ணால் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது சார்.
புரியல.
நியாயமாக பார்த்தா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபோர்ஜரி பண்ணி ஜெயிக்கணும்னா ஜெயிக்கலாம்.
அதுதான் அவங்க எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க, நானூறு வரும் ஐநூறு வரும்னு. இவங்களுடைய ஆரம்ப ஸ்டேஜையே அவர் முதலமைச்சராக இருக்கும்போது குஜராத்தில் ஒரு வளர்ச்சியும் கிடையாது. ஏரியாவுக்கு ஒரு கரண்ட் லைட் கூட கிடையாது, வீட்டுக்கு ஒரு லைட் கூட கிடையாது. ஆனால் இவர் முதல பிரதமரான பிறகு தான் குஜராத்திலே வந்து லைட் வசதியே வந்தது. குடிக்க தண்ணி கிடையாது, கக்கூஸ் பாத்ரூம் கிடையாது. என்ன விளம்பரம் போடுறாங்களே இன்றைக்கி, அது ஆரம்பத்தில் செய்ய வேண்டியது அவர் முதலமைச்சர் இருக்கும்போது. பிரதமரான பிறகு தான் செய்கிறார். பார்த்தியா, தண்ணி வசதியெலாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அதை ஆரம்பத்தில் அப்படி ஏமாற்றி அவர் பாவலா காமிச்சிட்டார். குஜராத்தில் அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், தண்ணி நீர் மாதிரி கொடுத்து, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ தான் அதெல்லாம், அதுக்கு முன்னே கிடையாது. அதை மாதிரி சொல்லி சொல்லி தான் ஏமாற்றி ஓட்டி வாங்கிட்டார்.
வடநாடு சைடில் வந்து ஏராளமான சிறுமிகள் வந்து கற்பழிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஆசிஃபா இந்த மாதிரி மேட்டர்லாம் வந்து வரக்கூடியதாக இருக்குது. ஒன்றும் மறைமுகமான சில விஷயங்கள் வந்து அந்த கவர்மெண்ட் வந்து ஆதித்யா அவங்களுடைய கவர்மெண்ட் வந்து எவ்வளோ விஷயங்கள் மறைக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் வந்து அவங்களுடைய நோக்கம் வந்து என்னென்னா, முஸ்லீம்களும் தலையிடக்கூடாது, ஒட்டுமொத்த முஸ்லீமுடைய வாக்கும் வந்து மறைக்கப்படணும். அதுக்காக தான் என்சிஏ என்ஆர்சி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து அவங்க வந்து இந்த ஒரு நோக்கத்தில் இருக்கிறாங்க. சமீபத்தில் இங்கே சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா சில இந்த மயிலாப்பூர் சில பகுதியெலாம் வந்து முஸ்லீமோட ஓட்டுகள்லாம் கிடையாது. காரணம் வந்து என்னென்னா, நிறையா ஓட்டுகள் வந்து முஸ்லீம் வந்து அவங்க வந்து ஓட்டு போடக்கூடாத ஒரு நோக்கத்தில் வந்து இந்த பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது. இது வந்து இது இதோட முன்னோட்டம் தான் வந்து நேற்று நடந்த சம்பவம் வந்து அவங்களுடைய வாக்கை வந்து பறிச்சாதான் இந்துக்களுடைய வாக்கு தான் வந்து இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. நாங்கள் எல்லாமே இறைவன்ட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம். இறைவன் வந்து ஒரு சரியான ஒரு ஆட்சி அமைப்பான்னு சொல்லிட்டு எங்களோட நோக்கமாக இருக்குது.
நம்மள ராகுல்ஜி தான் ஹீரோ.
ராகுல் காந்தி.
அவர் வந்தாருன்னா ஆட்சி ஓரளவுக்கு வந்து நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறாரு, கண்டிப்பாக அவர் ஜெயிச்சுணும்.
நாங்கள் எல்லோரும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம், அந்த ஆட்சி வரக்கூடாது. வந்தால் வந்து சிறுபான்மை மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் இருக்கும். அதை வந்து போக போக தான் சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து நாங்கள் இஸ்லாமியர் இருக்கக்கூடிய எங்களுடைய கருத்து வந்து என்னென்னா, சூழ்ச்சிக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் இறைவன் இருக்கிறான், அந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி, ஒரு தொகுதி நிறுத்தி வச்சுருக்காங்க. அதில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் எத்தனை ஜெயிப்பாங்கன்னு எனக்கு கேட்குறியா? அதான் அவங்களோட உள்ள இப்போ கருத்தில் இரநூத்தி ரெண்டு இடம் வரலாம்.
இரநூத்தி ரெண்டு,
காங்கிரஸ் ஒரு நூற்றி பத்தொம்போது வரலாம், மேக்ஸிமம் நூற்றி ப எண்பது.
நூற்றி பத்தொம்போது.
ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குது. இழுபறி ஆட்சி தான் வரும்.
கண்டிப்பாக அவர் வந்து அவர் வரணும். வந்தால் வந்து இந்த பத்து பத்து ஆண்டுகளில் வந்து அவர் கிடையாது. வந்தால் வந்து இனிமேல் வந்து என்னென்னா மக்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்யும்போது அடுத்தடுத்த ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நாங்கள் என்றோம். அவங்க கண்டிப்பாக வரணும். ஏன்னா வந்து இப்போ கடந்த கால ஒரு ரெண்டு மூன்று வருடமாக வந்து என்னென்னா ரெண்டு மூன்று இரண்டு வருடமாக வந்து என்னென்னா அவர் ஒரு பிரச்சாரம் பயணமாக போயிட்டு மக்களை வந்து எல்லாமே இறங்கி சந்தித்து வராரு. நான் வந்து இந்த மாதிரி வந்து சன் பரிவாருக்கு எதிராக வந்து நான் கண்டிப்பாக வந்து இருப்பேன்னு சொல்லி சொல்கிறாப்புல. எந்த அளவுக்கு சொல்கிறாருன்னா, இப்போ வந்து பிஜேபி வந்து ஒரு இந்துத்துவா சொல்கிறக்கூடிய அளவுக்கு அது உள்ள பிஜேபிக்கு உள்ள ஒரு ஆர்எஸ்எஸ் ஒரு அமைப்பு இருக்குது. இதுதான் வந்து முஸ்லீமுக்கு எதிரான அமைப்பு. அவங்கள வச்சு தான் இவங்க எல்லாமே காய் நகர்த்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதனால் வந்து என்னென்னா அவர் அந்த விஷயத்தை அந்த ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து நான் அடியோடு அடிப்பேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பிரச்சார காலத்தில் வந்து வாக்குறுதியாகவே கொடுத்துருக்குறாப்புல.
அவங்க கூட்டணியில் இன்னும் அது முடிவே சொல்லலை யாரும். அது ஒரு இது கேள்வி இருக்குது. காரணம் என்னென்னா, யார் தான் பிரதமர்ன்றது அவங்க சொல்லலை. இப்போ இது வந்து மோடி மோடி கூட இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் இருக்க மாட்டார். வேறு ஆள் படிச்சுட்டு அவர் போயிடுவார். எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே பிஜேபியில் ஆட்சிக்கு இருக்க முடியாது, அரசு பதவியில் இருக்க முடியாது. அதனால் வரவங்க இதில் வந்து ஜெயிச்ச பிறகு சொல்லிக்கலாம்ன்ற மாதிரி இருக்கலாங்க. ராகுல் காந்தி வரலாம், இல்லை இந்த மல்லிகார்ஜுன் இருக்கார் இல்லையா, அவர் வந்தாலும் வரலாம், இல்லை மம்தா பானர்ஜி வந்தாலும் வரலாம். யாருன்னு சொல்ல முடியாது, அவன் ஜெயிச்சதுக்கப்புறம் தான்.
நன்றி.